அங்கே நிற்கக்கூடிய சகோதரர்கள் விரைவாக உள்ளவாங்க தொழில் ஆன்சலாக ஆரம்பிச்சிடலாம் சீக்கிரமா உட்காருங்கம்மா சீக்கிரம் உட்காருங்க பன்னிரெண்டு தக்பீர்களை கொண்ட தொழுகையானது இது முதல் தக்பீரிலே முதல் ரக்காத்திலே ஏழு தக்பீர்களும் இரண்டாவது ரக்காத்திலே ஐந்து தக்பீர்களாக தக்பீர்களுமாக மொத்தம் பன்னிரெண்டு தக்பீர்கள் இமாம் தக்பீர் கட்டவுடன் ஏழு முறை தக்பீர் சொல்லுவார் அந்த ஏழு தக்பீர்கிடையிலே கைகளை அவிழ்த்து கட்ட வேண்டிய அவசியமில்லை எந்த தஸ் அவ்வாறாக அல் ஹம்தே பெரிதொரு சூறாவோதப்பட்டு முதல் ரகாத் நிறைவு செய்யப்படும் இரண்டாவது ரக்காத்திலியுமாம் எழுந்து நின்றவுடன் மீண்டும் அதிகப்படியாக ஐந்து தக்பீர்களை சொல்வார் இந்த கடையிலும் எந்த தஸ்பீர்களும் தகமதிகளும் கிடையாது இவ்வாறாக இரண்டு ரக்காத்துகள் பூர்த்தி செய்த பிறகு உரை நிகழ்த்தப்படும் இந்த உரையை காய்தாழ்த்தி கேட்க வேண்டும் ஒரே முடிந்த பிறகு கலந்து செல்லாமல் அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள் ஏனென்று சொன்னால் துவா அங்கீகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது ஆகையினால் அதிக மதிகமாக பிரார்த்தனை செய்து கலந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம் இந்த தக்பீர்களிலே கைகளை அவிழ்த்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை சொல்லிக் கொண்டால் போதுமானது மீண்டும் ஒரு முறை தொழுகை முறை சொல்லிக்கொள்கிறோம் அதிகப்படியான பன்னிரெண்டு தக்பீர்களை கொண்டது இந்த பிறநாள் தொழுகை முதல் ரக்காத்திலே ஏழு தக்பீர்களும் இரண்டாவது ரக்கத்திலே ஐந்து தக்பீர்களும் சொல்லப்படும் இந்த தக்பீர்கள் சொல்லும் பொழுது கைகளை அவிழ்த்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை எந்த தஸ்பீகளும் தகமிதலும் கிடையாது அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் மனதுக்குள்ளே சொல்லிக் சொல்லிக்கொள்ளுங்கள் சஃபர் என்றுக்குங்கண்ணே தொழில் ஆரம்பிக்க போது அலமதுல்லா அலமதுல்லாஹி நஹமதுஹு ஒனஸ்தாயினு உனக்கௌரு ஓ நவூது பில்லாஹி மின் சூர் எம்புசினா ஒ மின் செய்யாத் யாமாலினா மை ஹஹது ஹில்லாஹு பலாமுதில்லலா ஓமைகுலா வாஷஹத் அல்லாஹிலாக இல்ல அல்லாஹு வஹதஹுலா ஷரிகலா வாஷஹத் அண்ண முகமதன் அத்துஹூரசு அண்ணாபா கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் லஷானு தாலாவின் நல்லடியார்களே இஸ்லாம் மார்க்கம் நமக்கு இரண்டு பெருநாட்களை வழங்கியிருக்கிறது ஒவ்வொரு மதத்தவரும் அவர்களுடைய திருநாட்களை பல்வேறு காரணங்களுக்காக கொண்டாடி வந்தாலும் இஸ்லாம் மார்க்கம் வழங்கியிருக்கிற இந்த இரண்டு பெருநாட்களுமே மிக உயர்ந்த லட்சியத்தையும் நோக்கத்தையும் அடிப்படையாக கொண்டு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அது என்ன அடிப்படை என்று சொன்னால் நீங்கள் வழிதவர் இருந்தீர்கள் தப்பான பாதையிலே சென்று கொண்டு இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காட்டினான் அதற்காக அல்லாஹை பெருமைப்படுத்துதல் இதுதான் இந்த பெருநாளுடைய நோக்கம் இந்த பெருநாளுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது ஒழித்து கப்பீருல்லாக அலாமா அதாக்கும் அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் அல்லாஹை பெருமைப்படுத்துவது தான் இந்த பெருநாளுடைய நோக்கம் எதற்காக பெருமைப்படுத்த வேண்டும் நமக்கு நேர்வழியை காட்டியிருக்கிறான் நீங்கள் உலகத்தினுடைய எல்லா சித்தாந்தங்களையும் பாருங்கள் இஸ்லாம் மார்க்கத்தையும் பாருங்கள் இந்த மார்க்கத்தில் இருப்பதற்காக வேண்டி நிச்சயமாக நம்ம அல்லாவுக்கு நன்றி செலுத்தி பெருமைப்படுத்தி தான் ஆக வேண்டும் இந்த மார்க்கம் வந்திருக்கவில்லை என்று சொன்னால் முதல்ல இறைவன் யார் என்கிற ஒரு விஷயத்தில் கூட நமக்கு தெளிவு இருந்திருக்காது தெளிவு இல்லாமல் தான் அந்த மக்கள் இருந்தார்கள் அவர்களாக உருவாக்கி எல்லாம் அவர்கள் கடவுளாக்கினார்கள் கடவுள் என்பவன் நம்மை உருவாக்கியவனாக இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்வதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் கைகளால் செய்தவற்றையெல்லாம் கடவுள் என்று கொண்டிருந்த சமுதாயத்திற்குத்தான் நாயகம் செல்லல்லா குலே செல்லம் அவர்களை அனுப்பி உங்களை எல்லாம் படைத்தவன் தான் இறைவன் என்கிற ஒரு சித்தாந்தத்தை எல்லாம் தந்தான் இந்த ஒரு இறைவன் தான் இருக்கிறான் அந்த இறைவன் நம்மளை விட மேலானவன் நம்மை படைத்தவன் நமக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் தரக்கூடியவன் நம்மை நன் கண்காணிக்கக்கூடியவன் இப்படிங்கிற ஒரு தகுதியோடு இறைவனை போற்றும் பொழுது நமக்கு மூட நம்பிக்கைகள் வழிகேடுகள் எல்லாம் இல்லாமல் போயிடும் அப்போ அந்த மாதிரியான ஒரு இருந்து அதில் நம்மளை காப்பாற்றி இதை வந்து இறைவனா இறைவன் தான் இது இறைவன் இல்லை இது இறைவன் இல்லை சூரியன் இறைவன் இல்லை சந்திரன் இறைவன் கிடையாது கடல் இறைவன் கிடையாது காற்று இறைவன் கிடையாது நெருப்பு இறைவன் கிடையாது நாமளாக உருவாகி கொண்ட மரம் மட்டைகள் இறைவன் கிடையாது நம்ம தயாரித்து கொண்ட கற்சிலைகள் இறைவன் கிடையாது இறைவன் என்று சொன்னால் உங்களை தான் இறைவனாக இருக்க முடியும் என்கிற இந்த ஒரு கொள்கை உங்களுக்கு கிடைத்தது பெரிய பாக்கியமாக இல்லையா இந்த கொள்கை இல்லை என்று சொன்னால் நம்மை விட தரத்தில் கம்மியானவர்களுக்கு நம்ம கும்பிட்டு கொண்டிருப்போம் வழிபட்டு கொண்டிருப்போம் நம்மளை நெத்தியை கொண்டு போய் நிலத்தில் வைத்து கொண்டிருந்திருப்போம் இந்த ஒரு கொள்கை நமக்கு கிடைத்ததற்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும் அல்லாவ பெருமைப்படுத்தணும் எல்லாம் இவ்வளோ ஒரு அழகான ஒரு வாழ்க்கை தந்திருக்கிறிய பெரிய பெரிய படித்தவர்கள் பண்டிதர்கள் விஞ்ஞானிகளுக்கெல்லாம் கிடைக்காத இந்த ஒரு தெளிவு இந்த சமுதாயத்துக்கு கிடைத்திருக்கிறது பல பட்டங்கள் படித்தவர்களுக்கு கிடைக்காத ஒரு தெளிவு இந்த சமுதாயத்துக்கு என்ன கிடைத்திருக்கிறது எந்த ஒரு பொருளையும் அந்த பொருளாக பார்க்க வேண்டியதுதான் அறிவு எப்பொருள் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கிறார்கள் அப்போ நம்ம வந்து கல்லை வந்து கல்லாக மட்டும்தான் பார்ப்போம் சூரியனை சூரியனாக தான் பார்ப்போம் சந்திரனை சந்திரனை தான் பார்ப்போம் பொம்மைகளை பொம்மைகளாகத்தான் பார்ப்போம் காற்றை காற்றாகத்தான் பார்ப்போம் எல்லா விதமான சர்வசக்தியும் இருக்கிற தான் இறைவனாக பார்ப்போம் அப்போ இந்த மாதிரியான ஒரு தன்மை நம்மள்கிட்ட இருக்கும் என்று சொன்னால் நம்மிடத்தில் வந்து மூடத்தனம் இருக்காது இடத்துல வழிகேட்டு இருக்காது சுயமரியாதை நம்ம எப்போதும் இழக்க மாட்டோம் இப்படியான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதற்காகத்தான் நம்ம அல்லாவுக்கு பெருமைப்படுத்த வேண்டும் அது மாத்திரமில்லாமல் இன்றைய ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுடைய வரலாறு எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகம் முழுவதும் முஸ்லீம்கள் வந்து பலவித துன்பங்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா உலக அளவில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முஸ்லீம் சமுதாயம் பலவிதமான இன்னல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் தொழுவதற்கு தடை விதிக்கிறார்கள் அது அல்லாஹ் ஹலாலாக்கிய உணவுகளை உண்பதற்கு தடை விதிக்கிறார்கள் நம்முடைய வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதற்கு தடை விதிக்கிறார்கள் குண்டுகளை போட்டு அங்கே அப்பா இ மக்களை கொண்டு குவிக்கிறார்கள் இப்படி பலவிதமான துன்பங்களை இந்த சமுதாயம் அனுபவிக்கும் பொழுது நம்ம மனசில் என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த முஸ்லீமாக இருக்கிறதுனால இவ்வளோ கஷ்டப்படுறமே இவ்வளோ துன்பப்படுறமேங்கிற மாதிரியான விரக்தி பொதுவாக இந்த மனிதனுக்கு ஏற்படும் ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நம்ம ஏற்படலை எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி இந்த மார்க்கத்தில் நம்ம போக மாட்டோம் ஏன்னு கேட்டால் அந்த உலகத்தில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டம் துன்பங்கள் எல்லாம் சாதாரண அற்பமானவை மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது அங்கே நம்ம வந்து நல்ல சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருக்கிற காரணத்தினால் இந்த உலகத்தில் இவ்வளவு துன்பங்கள் நமக்கு நடக்கிறத மற்ற சமுதாயத்தை விட நம்ம அதிகம் அதிகம் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்கப்படுகிறோமே முஸ்லீமாக இருக்கிறதுனால தானே இப்படி ஆக்கப்படுறோன்னு யாராவது நினச்சோமா யாராவது இஸ்லாத்தை விட்டு பின்வாங்கி ஓடினோமா எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி இது எங்களுடைய உயிர் நாடியான கொள்கை என்று இருக்கிறோம் கொள்கையில் இந்த சமுதாயம் இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா அல்லாஹு வந்து நமக்கு அந்த ஏகத்துவ கொள்கையை தந்திருக்கிறான் படைத்தவன் இறைவன் இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும் அழிக்கப்பட்ட பிறகு அல்ல விசாரித்து சொர்க்க நரகத்தை பரிசாக அழிப்பான் அதுல நம்ம வெற்றி பெறணும் இந்த நோக்கத்திற்காக நம்ம முஸ்லிம்களாக வாழ்கிற காரணத்தினால் எந்த துன்பங்களையும் கலங்காத ஒரு இது பெரிய பாக்கியம் தானங்க நமக்கு இழைக்கப்படுவது போன்ற துன்பங்கள் வேறு யாருக்காவது இழைக்கப்பட்டிருக்குமே ஆனால் அவங்க கூணி குறுகி நடுநடுங்கி என்ன செஞ்சிருவாங்க பெரிய பின்னடைவை சந்தித்திருப்பார்கள் நமக்கு ஒன்றுமே எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த துன்பங்கள்லாம் ஓரமாக வைத்து விட்டு எப்போதும் போல நம்ம செயல்படக்கூடிய நிலைமை இருக்குது இது யார் தந்தது இது உங்களுக்கு மாத்திரம் எப்படி கிடைத்தது இந்த பாலத்தின் மக்களுடைய அந்த துன்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் இன்றைக்கும் பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பெருநாள் கொண்டக்கூடிய அளவில் அவன் நிலைமை இருக்குதா பெருநாளிலே குண்டு வீசப்படுகிறது நூற்றுக்கணக்கான பேர் செத்து கொண்டு இருக்கிறார்கள் ரமநாளில் சாகிறார்கள் நோன்பு வைக்க முடியவில்லை நோன்பு துறக்க முடியவில்லை ஆனால் நோன்பு வைக்கிறார்கள் பச்சை தண்ணீரை குடித்துக்கொண்டு நோன்பு வைக்கிறார்கள் இஸ்லாத்தை பேணுகிறார்கள் மஜூல் அக்ஸா பள்ளிவாசலில் போய் எழுபத்தையாயிரம் பேர் ஜும்மா தொழிலில் போய் கலந்து கொள்கிறார்கள் இவ்வளோ குண்டு வீச்சுகளுக்கு மத்தியில் கூட உயிருக்கு அஞ்சாமல் அவங்க அப்படி இருக்கிறாங்கன்னு அதுக்கு என்ன காரணம் நமக்கு அல்லா தந்திருக்கிற அந்த மன வலிமை இதான பெரிய பாக்கியம் இவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கலங்காத ஒரு மன வலிமை இந்த மாதிரி யாருக்காவது கிடைக்குமான கிடைக்காது இவ்வளோ அடக்குமுறைகளுக்கு எந்த ஒரு சமுதாயமும் ஆளாகுமையானால் அவங்க எந்த சித்தாந்தத்தினால் அந்த அடக்குமுறைக்கு உள்ளாகிறார்களோ அதை விட்டு ஓடிடுவார்கள் அந்த மதத்தை விட்டு அந்த மார்க்கத்தை விட்டு அந்த சித்தாந்தத்தை விட்டு வெளியேறி நமக்கு இது சரிப்பட்டு வராது நாம் இதில் இருப்பதனால்தான் சிரமப்படுகிறோம் என்று ஓடி இருப்பார்கள் இந்த சமுதாயம் மாத்திரம்னா எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நாங்கள் இந்த உலகத்தினுடைய இன்ப துன்பங்களுக்காக இந்த இஸ்லாத்துக்கு வரவில்லை நாங்கள் சரியான பாதையில் இருக்கிறோம் நாங்கள் நேர்வழியில் இருக்கிறோம் நாங்கள் கரி கண்ணியமான மரியாதையான ஒரு சமுதாயத்தில் இருக்கிறோம் என்பதற்காகத்தான் இதில் இருந்து கொண்டிருக்கிறோம் இப்போ நம்ம அடித்து நம்மளை குண்டு வீசு கொள்றான்னு வைங்க குண்டு வீசு கொள்வதுல நமக்கு இழிவா யார் இழிவு யார் கேவலம் நம்ம அழிக்கப்படுவதில் அவன் வெற்றி கொண்டதாக ஒருத்தன் நினைத்தால் கூட ஒரு பொது பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் பக்கம் நியாயம் இருக்குது நடுநிலை மக்கள் சிந்திப்பார்கள் இவர்கள் அப்பாவைகளாக இருக்கிறார்கள் இவங்க அநியாயக்காரர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் வந்து மக்கள் மத்தியில் நம்முடைய பக்கம் நியாயம் இருக்கிறதுன்னு தான் கருதுவார்கள் நீங்கள் பிறருடைய பண்டிகையில் நடக்கும்போது நீங்கள் எந்த தொந்தரவும் பண்ணுவதில்லை ஆனால் அவர்களும் செய்கிறார்கள் நாங்கள் இப்போ ஹோலி பண்டிகையில் பவுடர் எழுதி வீசுவோம் பள்ளிவாசலாம் திரை போட்டு மூடுங்கள் என்று சொல்கிறார்கள் இதில் ஆட்சி அதிகாரம் இருந்தால் அவர்கள் ஜெயித்து விட்டு தான் நினைக்கிறார்கள் ஆனால் நன்மக்கள் மத்தியில் பார்வை என்ன இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படி தானே வரும் இவங்க பாட்டுக்கு இவங்க வேலையை பார்க்குறாங்க அவங்க வாட்டுக்கு அராஜகம் பண்ணுறாங்க அப்போ இந்த மதம் வந்து நல்ல பண்பாடுகளை உருவாக்கி இருக்கிறது அவர்கள் வந்து காட்டுமிராண்டிகளை உருவாக்கி என்று தானே வெகுஜன பார்வையில் வரும் உலக மக்கள் பார்வையில் வரும் அப்போ எல்லோரும் எவ்வளோ தான் துன்பம் கஷ்டம் வந்தாலும் அந்த துன்பம் கஷ்டத்தை யாரும் பார்க்க மாட்டாங்க எதை பார்க்கணும் யார் கரெக்டாக இருக்கிறான் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு அப்பாவையை அடித்து கொடுறான்னு வைங்க ஜெயிச்சிட்டான்னு சொல்ல முடியுமா வெகுஜன மக்கள் பார்வையில் என்ன இவன் நல்லவன் இவன் கெட்டவன் ரவுடித்தனம் பண்ணுறவன் கெட்டவன் இவங்க அப்பாவிகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த மக்களுக்கு ஒரு நன்மதிப்பை தான் பெற்று தரும் அதனால் இந்த உலகத்தில் நமக்கு அவன் எவ்வளவுதான் அடக்குமுறை துன்பங்களை கொடுத்தா கூட நம்ம பக்கம் நியாயத்தின் பக்கம் இந்த சமுதாயம் நிற்பார்கள் இந்த சமுதாயம் வந்து அத்துமீற மாட்டார்கள் இந்த சமுதாய ஒழுக்கத்தை கடைபிடிப்பார்கள் இந்த சமுதாயம் பிறருக்கு எந்த தொந்தரவும் தரமாட்டார்கள் பண்டிகையில் கூட நம்ம தொந்தரவு தர்றோமா எவ்வளோவர் பண்டிகைகள் கொண்டாடுனாங்கன்னு சொன்னால் அது காற்று மாசுபடுதலை ஏற்படுத்தும் அந்த காற்று மாசுபடுதனால பலவிதமான நோய்கள் ஏற்படும் பலவிதமான உயிரிழப்புகள் ஏற்படும் குடிசைகள் பற்றி எரியும் அதெல்லாம் செய்யாமல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு என்று நம்முடைய பெருநாள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது அதே மாதிரி சில கொண்டாட்டங்கள் கொண்டாடும் பொழுது வழிமறிப்பது போதையில் தள்ளாடுவது வாகனங்களை செல்ல விடாமல் இடையூறு செய்வது இதுகளெல்லாம் பண்டிகை என்று மற்றவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் பொழுது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பண்டிகை என்ன அல்லாவு தொழுவது இறைவன் பெரியவன் என்று ஏற்றுக்கொள்வது இந்த ஒரு சித்தாந்தத்தை பார்க்கக்கூடிய வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய மக்கள் ஆனால் இவங்களும் பண்டிகை கொண்டாடுறாங்க மற்றவங்க பண்டிகை இருக்கிறது இவர்கள் பண்டிகையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சாலைகளை சேதப்படுத்துவது இல்லை காற்றை மாசுபடுத்துவது இல்லை நீரை ம நீரில் போய் கரை கடைக்கிறவங்கிற பேரில் பெயிண்டெல்லாம் கிடைச்சி இவங்க மாசுபடுத்துவது கிடையாது உண்ணுவார்கள் பருகுவார்கள் இறைவனை வணங்குவார்கள் நல்லா சாப்பிடுவோம் நல்ல புத்தாடை அணிவோம் இறைவனை வணங்குவோம் இப்படியான ஒரு பண்டிகை பெருநாள் வந்து வேறு யாருக்காவது கிடைச்சிருக்கிறதா நம்ம எப்படி பார்க்கணும் நமக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டுதல் ஒரு நல்ல மனிதர்களை உருவாக்குகிறதா கெட்டவர்களை உருவாக்குகிறதா நம்ம இடத்துல நல்ல பண்புகளை உருவாக்கி இருக்கிறதா கெட்ட பண்புகளை உருவாக்கி இருக்கிறதா அந்த பார்வையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி அடே நான் நல்லவனாக இருக்கிறேன் அது எனக்கு போதும் கஷ்டத்தை எனக்கு வலியவன் வந்து அடக்குமுறை செய்வன் ஆட்சியில் உள்ளவன் எனக்கு கஷ்டத்தை தருவான் கஷ்டத்தை தந்தாலும் பொது வெகுஜன பார்வையில் நல்ல மக்களுடைய பார்வையில் யார் நல்லவன் யார் கெட்டவன் இவங்க நல்லவங்களாக இருக்கிறாங்க இவன் தான் கெட்டவனாக இருக்கிறான் இவன் அராஜகம் பண்ணுறாங்க இவங்க வந்து அமைதியாக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் இந்த சமுதாயத்தில் நம்ம எடுத்தோம் என்று சொன்னால் அது எதனால் எடுக்கிறோம் எதனால் நம்ம அடுத்தவருக்கு தொந்தரவு பண்ணாமல் நடக்கிறோம் எதனால் வந்து இந்த அஹிம்சையான வாழ்க்கையை ஒரு வாழ்க்கையினரை ஏற்றுருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற அல்ல இஸ்லாம்கிற இந்த மார்க்கம் தான் அதனால தான் அல்லவை பெருமைப்படுத்தத்தான் இந்த பெருநாள் பெருநாள் என்ன சொன்னால் இறைவனை பெருமைப்படுத்தணும் அந்த பயிற்சியை தான் அந்த ஒரு மாத காலம் நீங்கள் எடுத்தீங்க நோன் வைத்து கொண்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் பசிக்கும் பசிக்கினால்தான் பல தீமைகளை செய்கிறான் ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் களை வாங்குகிறான் திருறது மோசது எல்லாமே எதுக்காக வேண்டி நல்லா சாப்பிட்றதுக்காகத்தான் என்ன செய்கிறான் எல்லா விதமான நெறிமுறைகளையுமே இருக்கிறான் நாம் என்ன செய்கிறோம் வீட்டில் உணவு இருக்கும் பசிக்கும் தொடமாட்டோம் அல்லா தடுத்து விட்டான் என்ற காரணத்திற்காக அந்த உணவை ஒரு மாத காலம் தொடாமல் கட்டுப்பாடாக இருக்கிறோம் இந்த கட்டுப்பாடு நமக்கு என்ன பயிற்சியை தருகிறது என்று சொன்னால் இறைவன் தடை செய்த காரியங்களை எங்களுக்கு ஏற்படுகிற சிரமத்தின் போது நாங்கள் மீற மாட்டோம் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எப்படி எனக்கு சொந்தமான ஒரு உணவு உணவை கூட அல்லா தடுத்தான் என்று நான் தவிர்த்து கொண்டேன் என்று சொன்னால் அடுத்து உணவை எடுப்பேனா திருடுவேனா மோசடி செய்வேணா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பக்குவத்தையும் பயிற்சியையும் இந்த நோன்பு உங்களுக்கு தந்திருக்கிறதா இல்லையா இந்த நோன்புடைய நோன்புளை பெற்ற பயிற்சியின் மூலமாக எத்தனை சகோதரர்கள் தீய தொழிலிருந்து தீய பழக்கங்கள்லேருந்து விடுபட்டு வருவதையெல்லாம் பார்க்குறோம் நம்ம எப்படி சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நமக்கு பணம் கிடைக்கிறதா பதவி கிடைக்கிறதா அந்தஸ்து கிடைக்கிறதா நம்ம கை ஓங்கி இருக்கிறதா நம்ம அடுத்து வந்து அதிகாரம் செலுத்துகிறோமா அதில் அடக்குமுறைக்கு உள்ளாக்க போகிற அதை பார்க்க தேவையே கிடையாது இந்த கொள்கையில் இஸ்லாம்கிற வழியில் இருக்கிற காரணத்தினால் நீங்கள் நல்ல மனிதனாக வாழ்றீங்களா இல்லை ஒரு வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து பார்த்தான்னு சொன்னால் இதில் நல்ல மனிதன் யார் அடுத்தவருக்கு தொந்தரவு செய்கிறவன் நல்ல மனிதனா அராஜகம் பண்ணுறவன் நல்ல நல்ல மனிதனா அடிக்கி அடித்து உதைத்து துன்புறுத்துறவன் நல்ல மனிதனா அவனுடைய உணவை அவன் சாப்பிட்டதற்காக அவன் அடித்து கொல்றானே அவன் நல்ல மனிதனா யார் நல்ல மனிதன் அப்போ நீங்கள் நல்ல மனிதன்கிற நிலையில் உங்களால் வாழ்வு பதினாலு நூற்றாண்டு கடந்த பிறகு அந்த நல்ல மனிதனாக வாழ்கிறீர்கள் அவங்களுடைய எந்த ஒரு கெட்ட செயல்கள்னாலும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படலை அவங்கள மாதிரி நம்மளை செய்வோன்னு நினைக்கல அப்படின்னு சொன்னால் இது பெருமைப்படுத்துகிற ஒரு மார்க்கமாக இல்லையா இந்த இஸ்லாம்களை மார்க்கத்தில் நம்ம இருக்கிறதுக்காக வேண்டி ரொம்ப பெருமைப்படுத்தணும் இறைவா நீ எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலையை தந்திருக்கிறாய் எவ்வளோ பெரிய ஒரு பண்பாடு உள்ள மக்களாக எங்களை ஆக்கியிருக்கிறாய் ஒரு ஒரு சுனாமியோ ஒரு வெள்ளமோ ஒரு புயலோ வருதுன்னு வைங்க யாரெல்லாம் நம்மளை அடிக்கிறானோ உதைக்கிறானோ அவனுக்கு போய் உதவுறீங்க நீங்கள் வெள்ளத்தில் போய் உதவுகிறது யார் நீங்கள் தான் முஸ்லீம் சமுதாயம் தான் போய் உதவுகிறது சொந்த பணத்தில் உதவுகிறது எந்த ஒரு ஓட்டு பொறுக்குவதற்காக இதை உதவலை நம்ம மார்க்க நமக்கு இதை கற்றுத்தந்திருக்கிறது மனிதாபிமானத்தை கற்றுத்தந்திருக்கு என்பதற்காக வேண்டி அவங்க எவ்வளவு அடக்குமுறை கெட்ட செயல் செஞ்சாலும் அநீதி இழைத்தாலும் ஒரு துன்பம் என்று வரும் பொழுது அவர்களுக்கு உதவக்கூடிய பண்பாடு நம்மகிட்ட இன்னைக்கு இருக்கா இல்லையா பிறகு எல்லாரையும் விட முந்தி கொண்டு நம்ம ஏன் உதவக்கூடிய நிலையில் போகிறோம் சுனாமியின் போது நம்ம முஸ்லீம்கள் தான் நிற்கிறாங்க வெள்ளம் வந்தால் முஸ்லீம்கள் தான் நிற்கிறாங்க புயல் வந்தால் தான் நிற்கிறாங்க பொருளாதாரத்தை வாரி வாரி கொடுத்தவங்கள முன்னேற்றுவதற்கு பாடுபடுகிறார்கள் எந்த ஒரு அரசாங்கத்துடைய தயவையும் எதிர்பார்க்காம சொந்த உழைப்பில் சொந்த பணத்தை போட்டு பிறமத மக்களும் நன்றாக இருக்கணும்னு உழைக்கிறீங்களே இந்த ஒரு இந்த ஒரு நட்பண்பை யார் உங்களுக்கு கற்றுத்தந்தா எந்த கட்சி கற்றுத்தந்துச்சு எந்த ஒரு இயக்கத்தில் இதை கற்றுக்கொண்டீர்கள் எல்லாம் கற்றுக் அல்லா காட்டி அந்த வழி நமக்கு இப்படி சொல்லித்த மனிதன்தான் யார் மனிதனுக்கு நேர்மையாக நடக்க வேண்டும் மனிதனுக்கு உதவ வேண்டும் மனிதனுக்கு உதவினால்தான் அல்லாவுக்கு உதவுதா ஆகும் யார் ஒரு அடியானுக்கு உதவுகிறானோ அவன் அல்லாவுக்கு உதவி செய்கிறான்ங்கிற சித்தாந்தத்தை உங்களுக்கு பாடர் பாடமாக உங்களுக்கு விதைத்திருக்கிற காரணத்தினால் நீங்கள் இந்த மாதிரி மேம்பட்ட மக்களாக இருக்கிறீர்கள் இதுக்கு பெருமைப்படுத்தணுமா இல்லையா அல்லாவை பெருமைப்படுத்துறவுக்கு நம்ம இருக்கிறோம் கஷ்ட நஷ்டத்தில் நீங்கள் பார்க்காதீங்க இதெல்லாம் அற்பத்திலும் அற்பமான சின்ன உலகம் அவன் இன்னைக்கு போனால் நம்ம நாளைக்கு போயிட போகிறோம் குண்டு போட்டு இருபது வயசில் அவன் செத்தானுன்னா குண்டு போடாமல் மறந்தேன் நீங்கள் இரநூறு வருஷம் வாழ போகிறீங்களா நம்மளும் சாகத்தான் போகிறோம் வாஸ் எப்போ சாகுறோம் எப்படி சாகுறோம் என்பதை விட நாம் நல்ல மனுஷனாக இருக்கிறோமா நல்ல பண்போடு இருக்கிறோமா அப்படிங்கிற அடிப்படையில் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் இந்த மார்க்கம் நம்ம கிடைத்ததற்காக வேண்டி அல்லாவை அதிகம் அதிகமாக அல்லாவுக்கு நன்றி சொலுத்தணும் இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் எல்லாம் தந்திருக்கிறானு இப்படிப்பட்ட ஒரு அறிவை தந்திருக்கிறான் இப்படிப்பட்ட ஒரு தெளிவை தந்திருக்கிறானு இப்படிப்பட்ட நல்ல குணங்கள் உள்ள சமுதாயமாக நம்மளை மாற்றிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு தொழுகை நம்ம போனால் கூட கடவுளை வழிபடுவதற்காக வேண்டி கையை கல்வி முகத்தை கல்வி அழகான முறை ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு சுத்தமாக போய் இறைவனை வழிபடுறோங்கிற ஒரு நிலைமை நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா வேறு வழிபாட்டு தலங்கள்லாம் போனால் என்ன பிசுக்கெடுத்து உள்ள நுழைய முடியாத நிலையில் இருக்குமோ நம்முடைய பள்ளிவாசல்கள் என்ன மாதிரி எல்லாம் ஆக்கி தந்திருக்கிறான் எல்லாம் தூய்மை நீங்கள் தூய்மையா இருக்கணும் நீங்கள் தூங்குகிற இடம் தூய்மையா இருக்கணும் எல்லாமே நீங்கள் அழிஞ்சிருக்கிற ஆடை தூய்மையா இருக்கணும் எல்லாத்தையும் கற்றுத்தரக்கூடிய ஒரு மார்க்கத்தில் நம்ம இருக்கிறோமா இல்லையா இன்னைக்கு பார்த்தா பெரிய பெரிய நகரங்களில் படித்தவர்கள் வாழ்கிற நகரங்களில் நடு ரோட்டில் பிரதான சாலைகளில் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிற காட்சியை பார்க்குறீங்க முஸ்லீம்கள் இப்படி கழிப்பார்களா நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிறார்கள் அதில் நாலு பேர் பார்ப்பார்கள் என்ற இந்த வெக்க உணர்வும் கிடையாது அந்த சிறுநீர் தெரிக்குமே பிள்ளைர் மீது படுமே என்கிற உணர்வும் கிடையாது அந்த இடத்துல நாற்றம் அடிக்குமே பிற நடந்து போக முடியாது அப்படிங்கிற கிடையாது உங்களுக்கு என்ன சொல்லித்தரப்படுது சிறுநீர் போனாலும் நீங்கள் அதை இடத்த கழுவ வேண்டும் சிறுநீரையும் சுத்தம் செய்ய வேண்டும் மலம் மட்டும் சுத்தம் செய்வது அல்ல சிறுநீரையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தந்த காரணத்தினால் நாம் சிறுநீர் கழிப்பதாக இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த ஒதுங்கி பெண்கள் ஒதுங்குவாங்கல்ல அந்த மாதிரி முஸ்லீமில் ஆண்களும் ஒதுங்குறோம் பெண்கள் எப்படி ஒதுங்கி போய் அந்த சிறுநீர் கலைப்பதற்கு ஒரு இடம் தேடுவார்களோ அந்த மாதிரி நிலையில் ஒரு ஆண்களையும் அல்லாஹ் வந்து ஆக்கியிருக்கிறானே இது இது எவ்வளோ பெரிய உயர்ந்த பண்பு அப்போ இதெல்லாம் வந்து வேற யாருக்கும் இல்லாமல் நமக்கு மாத்திரம் இருக்கிறத நம்ம சமுதாயத்துக்கு மாத்திரம் தானே இந்த நிலைமை இருக்கிறது இப்படி சிந்திச்சு பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லா வகையிலும் இறைவன் மேலாக்கிற நம்ம எந்த வகையில் உரசி பார்த்தாலும் சரி இவங்க நல்ல மக்கள் பா நல்ல பண்பாடு உள்ள மக்கள் அறிவுள்ள மக்கள் அதே மாதிரி மனிதன் காலில் மனிதன் விழுந்து கும்பிடுகிற நீ உலகத்தில் பார்க்குறீங்க நம்மளை மாதிரி ஒரு மனுஷன் மலை ஜலத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிற மனுஷன் நம்மளை விட அதிகம் ஆசை உள்ள ஒரு மனுஷன் அவன் அதை மத குருன்னு வந்துட்டான்னு சொன்னால் அவன் காலில் விழுகிறது அவனை எச்சில் படுத்தியதை சாப்பிடுவது அவன்கிட்ட கையில் போய் ஆசை வாங்குவது நம்ம இவனை வெற்றி பெரிசையும் நம்புவது என்று போய்கொண்டிருக்கிறார்களே முஸ்லீம் எப்படி செய்வானா முஸ்லீம்கள் யாரும் யார் காலில் விழலாமா நபிகள் நாயகம் சல்லாஹ் செல்லம் அவர்கள் தான் நமக்கு ஆன்மீகத்தில் முதலிடத்தில் உள்ள குரு நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் முதல் குரு யாரு நபிகள் தான் அவங்க என்ன சொன்னாங்க எவன் காலில் எவன் விழக்கூடாது என்னுடைய காலில் விழ வேண்டும் என்று ஒரு அனுமதி கேட்கிறார்கள் நான் அனுமதிக்க மாட்டேன் யாருடைய காலிலும் எவர் விழக்கூடாது என்று சொல்லி தந்தாங்களே இன்னைக்கு வரைக்கும் அதை கடைப்பிடிக்கிறோமா இல்லையா விளங்காத சில அறிவியனராக இருக்கிற முஸ்லீம்கள் அவர்களை மற்றவர்களை பார்த்து பழகி இந்த மாதிரி காலில் விழக்கூடிய சின்ன ஒரு கூட்டம் இருக்கிறது ஆனால் அது காலில் எந்த மனுஷனையும் மனுஷனை மட்டும் பார்க்கல இல்லையா இவன் மனுஷன் இவனுக்கு என்ன சக்தி இருக்கு மனுஷனுக்கு உள்ள சக்தி தான் இருக்கிறது இவன் சாப்பிட்றான் இவன் மலைத்தளம் கழிக்கிறான் இவன் தூங்குகிறான் இவன் நோய்வாய்ப்படுகிறான் தேவை உள்ளவனாக இருக்கிறான் இவன் நான் எது கொடுக்கணும் இவன் எப்படி எனக்கு தேவையை பூர்த்தி செய்வான் என்று ஒரு மனிதனை மனிதனாக மட்டும் பார்க்கக்கூடியதுங்கிற சின்ன ஒரு விஷயமா பெரிய பெரிய சித்தாந்த சீர்திருத்தவாதிகள்லாம் பல நூறு ஆண்டுகள் பிரச்சாரம் பண்ணி கூட அதை ஒழிக்க முடியல ஆனால் இஸ்லாம் அணைஞ்சிருக்குது இவ்வளோ நாளைக்கு பிறகு கூட முகமது நபிக்கு நம்ம சிலை வைக்கல கடவுள் இல்லைன்னாங்க சீர்திருத்தம் பேசுனாங்க அவங்களும் சிலையை வச்சு விட்டாங்க சிலையை வச்சு அந்த சிலைக்கு மாலையை போடுறாங்க நபிகள் நாயத்துக்கு சிலையும் கிடையாது மாலையும் கிடையாது இந்த எல்லா பகுத்தறிவும் விஞ்சின பகுத்தறிவு நமக்கு தரப்பட்ட பகுத்தறிவு எப்படி யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு பகுத்தறிவு எல்லாம் நமக்கு தந்திருக்கிறான் இப்போ சிலை கிடையாதுல்ல சிலை உண்டாகல ஆனால் என்ன செய்கிறாங்க கடவுள் இல்லைன்னு சொன்னார் பெரியார் அவருக்கு சிலையை வைக்கிறாங்க அந்த சிலைக்கு வந்து என்ன சக்தி இருக்குதுன்னு கேட்டார் அங்கே மலர் வளையத்தை வைக்கிறாங்க சில அது உணர்மாண்டு இந்த கேள்வி கேட்டவங்க அந்த காரியத்தை அவங்களே செய்கிறாங்க அவ பகுத்தறிவு பேசினவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பகுத்தறிவு உங்களுக்கு கிடச்சிருக்கா இல்லையா நீங்கள் இப்படி செய்ய மாட்டேங்கிறீங்களே நபிகள் நாயத்துக்கு செய்ய மாட்டேங்கிறீங்களே நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற மதீனாவுக்கு போனீங்கன்னு என்று சொன்னால் அறியாத மக்கள் தெரியாமல் கை அந்த பக்கம் தூக்கி முகமது நிண்டி கையேந்திட்டாங்கன்னா அங்கே உள்ள போலீஸ் அடிக்கிறாங்கள அல்லாட்டு கையில் எதுக்கு நீ மனிதர்கிட்ட கேட்குற நபிகள் நாயகத்தின கூட பிரார்த்தனை செய்ய போனீங்கன்னா அங்கே உள்ள காவல்துறையினர் என்ன செய்கிறாங்க அறியாத மக்களை அடித்து விரட்டுறாங்க அப்போ இந்த தன்மை எது உங்களுக்கு கற்று தந்திருக்கிறது இந்த மாதிரியான ஒரு தெளிவை அல்ல அல்லாதான் மனிதன் மனிதன் தான் எந்த மனுஷனும் இறைத்தன்மை பெறவே முடியாது செத்தாலும் சரி உசுரோட இருந்தாலும் சரி எந்த ஒரு மகானும் ஞானி என்று சொல்வதெல்லாம் நாமளாக சொல்லிக் கொள்ளக்கூடிய பொய் வார்த்தைகள் எவனு ஞானி கிடையாது எவனு மகான் கிடையாது அனைத்தும் பொய் பித்தலாட்டம் ஞானியா மகானா என்பது எல்லாவுக்கு தான் தெரியும் இந்த ஒரு போதனையை இஸ்லாம் உங்களுக்கு தந்திருக்கா இல்லையா இதில் உறுதியாக இருந்தால் எவ்வளோ பெரிய கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வீங்க அதனால் இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து நம்ம இந்த பண்டிகை நம்ம கொண்டாடுறோம் என்று சொன்னால் இந்த பெருநாளில் அதிகாலையில் வந்து தொழுகிறோம் என்று சொன்னால் அடிப்படை காரணம் என்ன எங்களுக்கு இறைவன் இஸ்லாமுங்கிற இதுதான் நமக்கு பாக்கியமே காசு பணம் கஷ்டம் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க நம்ம கிடைச்ச பாக்கியம் என்ன எத்தனை கம்பேர் கடவுள் குழு எடுத்து பார்த்துக்குறங்க வணக்க வழிபாடு இருங்க நம்முடைய கல்யாணங்கள் எடுத்து பாருங்கள் நம்ம குடும்பங்கள் நிறைய நிகழ்ச்சி எடுத்து பாருங்கள் கம்பேர் பண்ணுங்கள் இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த இந்த தொழுகவே எடுத்துக்கிறோங்க இவ்வளோ பெரிய மக்கள் கூடி எங்கேயாவது சலசலப்பு இருக்குதா இந்த மாதிரி ஒரு மக்கள் கூடுனால் என்ன மாதிரி நடப்பார்கள் அப்படி நம்ம நடக்க நடக்கிறோமா இதை விட லட்சக்கணக்கான மக்கள் கூடுனால் இதே மாதிரி தான் இருப்போம் அப்போ இவ்வளோ பெரிய ஒரு பண்பாடு கூட மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியிருக்கிறான் என்று சொல்லி அவனை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பெருநாள் அதனால் நீங்கள் எந்த ஒரு கலக்கத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இறைவா நீ இந்த மார்க்கத்தை எங்களுக்கு உன்னை பெருமைப்படுத்துகிறோம் என்று சொல்லி தொழுகை முடிந்த பிறகு தனிப்பட்ட முறையில் அல்லாவை பெருமைப்படுத்திவிட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் அல்லாவிட பெருநாள் அன்னைக்கு துவா வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அந்த துவாவில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதற்கு தான் பெண்களை எல்லாம் கூட ரசூல் செல்லாதன் வர சொல்லி இருக்கிறார்கள் அதனால் நீங்கள் கையெழுந்து அல்லாவிடத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை வைங்க குறிப்பாக அந்த பாலஸ்தீன் மக்கள் விடுதலை பெறுவதற்காக வேண்டி நீங்கள் அதிகம் துவா செய்யுங்கள் அவர்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகிற கொடூர கொடூர ஆட்சியாளர்கள் அழித்து ஒழிக்கப்பட வேண்டுமென்று அல்லாவிடத்தில் மன்றாடி முறையிடுங்கள் உங்களுடைய தேவைகளையும் கேளுங்கள் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன் வாக்ருதாவான அனில் அஹம்தின் இரப்பில் ஆலமின் அஸ்லாம் வலைக்கம்